அறந்தாங்கியை தாண்டி கட்டுமாவடி அப்படிங்கிற ஒரு ஊர். அதுக்கு பக்கத்தில் அடைக்கதேவன் அப்படிங்கிற ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கக்கூடிய ஊரு தான் இது. இந்த ஊருக்கு என்னுடைய அண்ணனுக்காக பொண்ணு பார்க்க போய் கொண்டிருக்கிறேன். என் பெயர் கௌதம். என்னுடைய அண்ணனுக்கு பொண்ணு பார்ப்பதற்காக நான், என்னுடைய தங்கை, அம்மா, அப்பா என்று எல்லோரும் குடும்பமாக சென்றிருந்தோம். என்னுடைய அம்மாவுக்கு அந்த பொண்ணோட அப்பா அண்ணன் முறை ஆகிறார். கட்டுமாவடியிலிருந்து அடைக்கன் தேவன் எனும் ஊருக்கு செல்வதற்கு டவுன் பஸ்ஸில் தான் செல்ல வேண்டும். அந்த பஸ்ஸில் நாங்கள் ஏறிய போது மூட்டை மூட்டையாக கருவாடு கூடையும் ஏறியது. மொத்த குடும்பத்திற்கும் வாந்தி எடுத்தெடுத்து மயக்கமும் வந்தது. அதன் பிறகு ஒரு வழியாக எப்படியோ அந்த ஊரை சென்றடைந்தோம். இறங்கியவுடன் உடம்பெல்லாம் ஒரே பிசுபிசுப்பு தன்மையாக இருந்தது. உடனே அம்மா சொன்னாங்க, தம்பி இங்க கடல் பக்கம்தான், உப்பு காத்துனால உடம்பு பிசுபிசுப்பு தட்டும், இருந்தாலும் நம்மளுடைய உடம்புக்கு எதுவும் ஆகாது என்றார் அம்மா. என்னுடைய அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மாவுடன் நடக்க ஆரம்பித்தோம். அப்போது தூரத்தில் ஒரு TVS 50 மின்னல் மாதிரி வந்து கொண்டிருந்தது. பக்கத்தில் வரும்போது தான் தெரிந்தது அது ஆண் மாதிரி சட்டை போட்டு கொண்டு வருகிற ஒரு பெண் என்று. எங்க அம்மா அந்த பொண்ணோட தலையில கொட்டி, அடியே இவளே, எதுக்குடி இவ்வளவு வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாம எதுக்குடி இங்க வந்த அப்படின்னு மிரட்டுனாங்க. பதிலுக்கு அந்த பொண்ணும், அப்பா வேற கொல்லைக்கு போனாங்க, இன்னும் வரவே இல்லை, தம்பியையும் காணோம், வெயிலுக்கு நீங்க எம்புட்டு தூரம்தான் நடந்து வருவீங்க, அதான் நானே வந்துட்டேன் அப்படி என்று கூறினாள். அப்போது என் அண்ணன் என் முகத்தை சோகமாக பார்த்தான். அதற்கான காரணமும் இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணோட நிறம் அப்படி. அந்த பெண் பார்ப்பதற்கு கருப்பாக இருந்தாள். அந்த பொண்ணு அம்மா தங்கச்சிய முதல்ல கூட்டிட்டு போனா. அதன் பிறகு என்னுடைய அப்பாவை கூட்டிட்டு போனாள். அப்புறமா எங்களை கூட்டிட்டு போக அவளுடைய அப்பா தான் வந்தாரு. பிறகு ஒரு வழியா அவளுடைய வீட்டிற்கு போய் சேர்ந்தோம். சின்னதா ஒரு ஓட்டு வீடு, வாசலில் ஒரு பெட்டிக்கடை, நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில ஒரு பெரிய கலப்பை. போன உடனே ஒரு சொம்பு நிறைய டீ கொடுத்தாங்க. இது உபசரிப்பா இல்ல உபத்திரமானு தெரியல.
மறுநாள் காலையில தான் பொண்ணு பார்க்க போகிறோம். பக்கத்து வீட்டு வாசலில் தான் படுத்தோம். மொத்த குடும்பமும் ஒன்றாகத்தான் படுத்து உறங்குகிறார்கள். எங்க அம்மா அவருடைய அண்ணனிடம் உட்கார்ந்து பழைய கதைகளை எல்லாம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். நிலா வெளிச்சத்தில் என் பக்கத்தில் என் அண்ணன் கலங்கி கொண்டிருந்தான். அதை நான் கவனித்தேன். என் அண்ணன் ரொம்ப ரொம்ப அமைதியானவன். எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமாக சொல்ல மாட்டான். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த கிராமம், இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல. இதை யார்கிட்டையும் சொல்ற தைரியமும் அவனுக்கு இல்லை. அவன் ராத்திரி முழுவதும் தூங்காமலேயே அழுது கொண்டிருந்தான். நான் அதை பார்த்து கொண்டே இருந்தேன். காலையில குளத்துக்கு குளிக்க போயிருந்தோம். அங்க போய் பார்த்தா ஆடு மாடு மனுஷங்க எல்லோருக்கும் ஒரே குளம்தான். சரி, இந்த ஊர்ல எல்லாமே இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க அந்த குளத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். அந்த பெண்ணின் பெயர் முத்துலட்சுமி. காலையில் 10 மணிக்கு ஊரில் உள்ள பெரியவர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். பெண் பார்க்கும் படலமும் ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் ஒரு பெண் கையில் குழந்தையுடன் முகத்தில் பயத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அப்போது எங்க மாமா போய் தான் அந்த பொண்ணுகிட்ட ஏதோ பேசினாங்க. விசாரிச்சுட்டு முத்துலட்சுமிய வர சொன்னாங்க. வீட்டுக்கு பின்பக்கமா வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒன்றும் இல்லைங்க, புள்ளைக்கு குடல் பிரண்டு இருக்கு, இதுக்கு போய் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு முத்துலட்சுமி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கிண்ணத்துல எண்ணெயை கொண்டு வந்து அந்த குழந்தைய தன்னுடைய கால்களில் படுக்க வைத்து தன்னுடைய நாக்கை சுழற்றி அந்த குழந்தைக்கு விளையாட்டு காட்டி வயிற்றை நீவி அதை சரி செய்து விட்டாள். அழுத குழந்தை கொஞ்ச நேரத்திலேயே அவளுடைய கொஞ்சலுக்கு சிரிக்க ஆரம்பிச்சது. எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. குழந்தையுடைய தாய், எப்படிப்பட்ட குழந்தையுமே உன்னுடைய கையில சிரிச்சிரும் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முந்தானையில் வச்சிருந்த ஒரு 10 ரூபாய் எடுத்து அந்த முத்துலட்சுமி கிட்ட கொடுத்தாங்க. முத்துலட்சுமி அதை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள வந்ததும் சாமி படத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உண்டியல்ல பணத்தை போட்டாள். அதன் பிறகு இந்த பெண் பார்க்கக்கூடிய படலம் தொடங்க, என்னுடைய அண்ணனுக்காக பெண் பார்க்கும் படலத்தை நான் எப்படியாவது நிறுத்த வேண்டும். பெண் பார்க்கும்போது எல்லோர் முன்னிலையிலும் கூற வேண்டும் அண்ணனுக்கு விருப்பமில்லை என்று. நான் கூறுவதற்கு முன்பே முத்துலட்சுமி சபையோர் முன்னிலையில், என்னை எல்லோரும் மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமில்லை, என்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், ஆனா அவர்கள் கேட்கவில்லை, அதனால்தான் நான் இப்போ உங்க எல்லோர் முன்னிலையிலும் நான் சொல்கிறேன்.
அப்படின்னு அவள் சொல்லும் பொழுது அவருடைய அப்பா முத்துலட்சுமியை அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாங்க. உடனே எங்க அப்பா போய் தடுத்து, நிறுத்து, ஏமா வேண்டாம்னு சொல்ற என்ற காரணத்தை கேட்க, உடனே முத்துலட்சுமி, எப்படி மாமா சரியா இருக்கும், நானும் மாமாவும் ஜோடியா நின்னா கூட எல்லாருமே சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு என்னுடைய மாமாவோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படி என்று கூறினாள். அவள் அப்படி கூறியதுமே மொத்த சபையும் அமைதியாக இருந்தது. அவளுடைய கண்கள் அப்போது கலங்கி போயிருந்தது. என்னுடைய அண்ணன் மௌனத்தின் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி அவள் உயர்ந்து விட்டாள் என்று என் மனதில் தோன்றியது. அன்று மதியமே சரி, அவள்தான் கல்யாணத்துக்கு விருப்பமில்லை அப்படின்னு சொல்லிட்டாளே, நாங்க மதியமே ஊருக்கு கிளம்பினோம். இப்பவே சாப்பிட்டால்தான் சீக்கிரம் ஊருக்கு போக முடியும் என்பதற்காக சாப்பிட்டு விட்டு பஸ் ஏறுவதற்காக பஸ் ஸ்டாப்பில் நின்றிருந்தோம். அந்த சமயத்தில் என் அம்மா கிட்ட, அம்மா நான் என்னோட ஃபோனை வீட்டிலேயே மறந்து வச்சுட்டேன், நான் வீட்டில் போய் எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொன்னேன். நான் உடனே அங்கிருந்து நேராக வீட்டுக்கு போனேன். நடு வீட்டில் முத்துலட்சுமி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். அப்போது நான் அவள் அருகில் போய் உட்கார்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல்கள் நிறைந்த கையை பிடித்து, இன்னும் நான் எத்தனை வருடம் வாழப்போகிறேன் என்று தெரியாது, ஆனா நான் வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் உன்னோடு வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொன்னேன். இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குதடி, அது உன்னுடைய மனது. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள புதைந்து வாழ விரும்புகிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். உன்னுடைய அருமை என்னுடைய அண்ணனுக்கு தெரியல, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி நான் கேட்டதுமே அவள் அதிர்ச்சியில் உறைந்து போய் என்னுடைய கையை உதறி தள்ளிவிட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தினாள். நானும் பலமுறை கதவை தட்டிவிட்டு அவள் பேர் சொல்லி சொல்லி அழைத்தேன். ஆனால் அவள் கதவை திறக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் நான் வெளியே காத்திருந்து வருவாள் என்று நினைத்தேன். சரி, உடனே நான் கிளம்புகிறேன், உனக்கு என்னைய கல்யாணம் பண்ணிக்க விருப்பமில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அண்ணன் மௌனமாக இருந்தது விருப்பமில்லை என்பதை எப்படி உனக்கு உணர்த்தினானோ அதே போல நீயும் மௌனமாக இருந்து என்னை கட்டிக்கிறதுக்கு உனக்கு விருப்பமில்லை போல என்று நீ உணர்த்திட்ட, எனக்கு புரிந்துவிட்டது, நான் கிளம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். நான் கிளம்பி வாசலுக்கு வந்ததுமே ஜன்னல் வழியாக சலசலன்னு கண்ணாடி வளையல் சத்தம் கேட்டுச்சு. நான் உடனே திரும்பி பார்க்க அவள் என்னிடம் சொன்னாள், என் கழுத்தில் தாலி கட்ட நீங்க எப்ப வருவீங்க என்று கேட்டாள். முதல்ல அண்ணனோட கல்யாணம் முடியட்டும், அடுத்து நம்ம கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பினேன். 6 மாதத்தில் என்னுடைய அண்ணனுக்கு கல்யாணம் முடிந்தது.
அதன் பிறகு அடுத்த மாதத்தில் எங்களுடைய கல்யாணமும் முடிந்தது. கல்யாணம் முடிந்ததுமே அண்ணன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். கிட்டத்தட்ட 6 வருடம் கழித்து இப்போதுதான் தங்கச்சியோட கல்யாணத்திற்கு வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். ஆனால் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போது 3வது வயிற்றுல 5 மாதம். என் அண்ணன் எங்களை தான் பார்த்து கொண்டே இருந்தான். மொத்த கல்யாண வேலையையும் முத்துலட்சுமி கவனித்து கொண்டிருந்தாள். எனக்கு நேரத்திற்கு சாப்பாடு கொடுத்தும் என் அம்மா அப்பாவை கவனித்து கொண்டும் மொத்த குடும்பத்திற்கும் ஒரு தாய் போல எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். அதே சமயம் கல்யாணத்துல ஒரு மூலையில உட்கார்ந்து மொபைல் போன்ல ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து கொண்டிருந்த தன்னுடைய பொண்டாட்டியையும் அண்ணன் பார்த்தான். இப்போது புரிந்திருக்கும் அவனுக்கு, ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டும் பொழுதே புரிந்து கொள்ள வேண்டுமென்று. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.